எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.
நான் நாட்டு குதிரையில் ஆண் குதிரை, கடி இல்லை, உதையில்லை, கலர் சம்மன் கலரு, ரைடிங் பாருங்கள் அருமையாக வரும். சின்ன பசங்களும் ஓட்டலாம், பெரிய ஆளும் உட்காந்து ஓட்டக்கூடிய, யார் உட்காந்தாலும் வெயிட் தாங்கி இழுத்துட்டு போகக்கூடிய ஒரு திறமை உள்ள குதிரை. வண்டி பழக்கமும் உண்டு. பாருங்கள், பைபாஸ்லேயே ஓட்டுறாங்க. இருக்கிறது சேலம் அம்மாப்பேட்டையில் நம்ம பசங்கள்ட்ட தான் இருக்குது. சின்ன பசங்களுக்கு அருமையாக இருக்கும் மேலே ரைடிங் ஓட்டுறதுக்கு. புதுசாக கற்றுக் கொடுக்கறதுக்கும் நல்லா ஒரு அம்சமான ஒரு குதிரை. இது வந்து சம்மன் கலரு, 10 சுழி இருக்குது, தவமணி சுழியோடு இருக்குது. இது அழகாக அமைதியாக நல்லா போகக்கூடிய ஒரு ஆண் குதிரை, ஆப்டா குண்டு, அதாவது விலை எடுக்கப்பட்ட குதிரை. சேலம் அம்மாப்பேட்டையில் இருக்குது. இதனுடைய விலை அவங்க 12,000 ரூபா சொல்கிறாங்க. அர்ஜென்ட் சேலு. யாருக்காவது தேவைன்னா என்னுடைய நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். சேலம் அம்மாப்பேட்டையில் இருக்க. நீங்கள் போய் வண்டி பூட்டி ஓட்டியும் பார்க்கலாம், இல்லை மேலே உட்காந்தும் போய் பார்க்கலாம். நல்ல ஒரு குதிரை. சின்ன பிள்ளைங்களுக்கு நம்ம மேலே உட்காந்து ரைடிங் கற்றுக் கொடுக்கறதுக்கு நல்ல ஒரு அம்சமாக அமையும். ஏதாவது ஸ்கூலுங்களுக்கு கூட நம்ம ரைடிங் கற்றுக் கொடுக்கறதுக்கு, சொல்லிக் கொடுக்கறதுக்கு இது நல்ல சின்ன குதிரையாக நல்லாயிருக்கும். குதிரை மட்டமாக தான் இருக்கும், ஆனால் வேகம் பாருங்கள், அருமையான வேகம் போகும். பைபாஸ்லலாம் வச்சு ரெண்டு வாங்கு வாங்கிட்டிங்கன்னா பிச்சு உதறிட்டு போகும். அந்த மாதிரி உள்ள ஒரு ஆண் ஆப்டா குண்டு. விலை சொல்கிறது 12,000 சொல்கிறாங்க. நேரில் போய் பார்த்தீங்கன்னா அவங்க எவ்வளோக்கு எவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்க முடியுமோ கொடுப்பாங்க. நம்ம பசங்க நம்ம பேச்சுக்கு கேட்கக்கூடிய பசங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.